ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
புகரில் சேவல தந்தோர செங்கமக நிருதர் கோப கிரவுஞ்ச நெடுங்கிரி பொருத சேவக குன்றவர் பெண்கொடி மன்னவ. புனித சுரரும் சுரரும் பணி புயஜபூதர என்றிரு கண் புனல் பொழிய மீமிசை அன்பு தொழும்பிய மனனாகி.
புனித சுரரும் சுரரும் பணி
அகில பூத உடம்பும் உடம்பினில் மருவும் மறுயிரும் கரணங்களும் அவிழ யானும் இழந்த இடந்தனே உணர்வ.
அகில போத உடம்பும் உடம்பினில் மருவுமாயிரோ கரணங்களும் அவிழ யானும் இழந்த இடந்தனில் உணர்வாரே.
அகிலவாதிகளும் சமயங்களும் அடைய நின்றது அறிவிலேன் அறியும்படி இன்பருள் புரிவ.
அகில பாதிகளும் சமயங்களும் அடைய அறிவிலே அறியும்
பலமும் பரிமள முகமும் பலவந்தரே மதுரராகத்தி கொஞ்சலியும் மதுரக்கார் முகமும் போலவந்தரே மதனராஜமே வென்று பெரும்படி முகிவிலோச்சன அஞ்சிறு திங்களும் முதுபகீரதியும் புரையும் சடை முடியர் வேதமும் மணந்தமிழ் அபிராமி முகரனோ புற
பஞ்சய சங்கரி
கிரிகுமாரி பிரியோ பகிதந்தருள் முருகனே சுரகுந்தரிட அகில போத உடங்கூடம்
மருவமாருயிரும் கரணங்களும்
யானும் இழந்த கிடந்தனே உணர்வ அகிலவாதிகளும்
சமயங்களும் அடைய
நின்றதை அறிவிலே அறியும்படி
பாடல் எண் 1304. புகரில் சேவல என துவங்கும் பொது திருப்புகழ். புகர் இல் சேவல, குற்றம் ஒன்றும் இல்லாத சேவல் கொடியோனே. சேவல் ஓம்கார மந்திரத்தை ஒலியால் உணர்த்தும் நாதரூபமானது. எப்பொழுதும் கொக்கு அற கோகோ என்று முருகனின் வெற்றி பெருமையை கூவுவது. அதனால் குற்றமற்றது சேவல் என்கின்றார். தந்துர சங்கிரம நிருதர் கோப, தூக்கிய தெற்றுப்பற்களைக் கொண்டு எப்பொழுதும் போரை விரும்பும் அசுரர்களை கோபித்தவனே. முருகப்பெருமானுக்கு எல்லா உயிர்களும் ஒன்றே. ஆனால் தூய குணங்களும் தம்மேல் இடையரா பக்தியையும் உடைய தேவர்களை தீய குணங்களின் வடிவினரான அசுரர்கள் அடக்கி துன்புறுத்தியதால் அவர்களை சினந்து அழித்தார். கிரௌஞ்ச நெடுங்கிரி பொருத சேவக, பெரிய மலையாகிய கிரௌஞ்சத்தோடு சண்டை செய்த பராக்கிரமசாலியே. சேவகன் என்றால் வீரன். முருகனே முழு வீரன். வளைக்கடல் கதற நிசிசரர் மடிய மலையோடு பொருத முழு சேவகனே என்பார் சேவகன் வகுப்பிலே. 108 யுகங்கள் தேவர்களை அடக்கியாண்ட சூரனை மடிவித்ததால் முருகன் முழு சேவகன் என்கிறார். குன்றவர் பெண்கொடி மணவாளா, மலை நில வேடுவர்களின் பெண்கொடியான வள்ளியின் மணவாளனே. புனித பூசுரரும் சுரரும் பணிபூதர புயச என்று தூய்மையான அந்தணர்களும் தேவர்களும் வணங்கும் மலை போன்ற தோள்களை உடையவனே என்று கூறி, இரு கண் புனல் மீமிசை பொழிய, இரண்டு விழிகளில் இருந்தும் ஆனந்தக் கண்ணீர் உடல் மீது மேலெங்கும் பொழிய, குழந்தை அழுது அழுது தாயிடமிருந்து வேண்டியவற்றை பெறுவது போல தயாநிதியாகிய இறைவனிடம் விம்மி அழுதால் அருளைப் பெறலாம். சந்தித்து அரகர சிவசிவ சரணென கும்பிட்டு இணையடி அவை என தலைமை செய்தங்க புலகிதமிழ இரு விழி புனல் குதிப்பாய என்கின்றார் எந்த தகையினம் என்னும் திருப்புகழிலே. அழுதால் உனை பெறலாமே என்கின்றார் மணிவாசகப் பெருமான். முகமெல்லாம் கண்ணீர் மல்க முன் பணிந்தேத்தும் தொண்டர் அகமில்லார் கோயில் இல்லை ஐயன் ஐயனாருக்கே என்பார் அப்பர்.
அன்பு துளும்பிய மனனாகி, அன்பு துளும்பிய மனத்தை உடையவனாகி, அகில பூத உடம்பும் பஞ்சபூதங்களால் ஆக்கப்பட்ட எல்லா விதமான உடல்களும், உடம்பினில் மருவும் ஆறுயிரும் அந்த தேகங்களில் உறையும் அதே உயிரும், கரணங்களும் அவிழ நான்கு கரணங்களும் கழன்று நிற்க செயல் அழிந்து போக, யானும் இழந்த இடம்தனில் நான் எனது எனும் முனைப்பும் விலகிய அந்த நிலையிலே யான் தான் எனும் சொல் இரண்டும் கெட்டாலன்றி யாவர்க்கும் தோன்றாது சத்தியம். கந்தர் அலங்காரம். ஊன் கெட்டு உயிர் கெட்டு உணர்வு கெட்டு என் உள்ளமும் போய் நான் கெட்டவா பாடி தெள்ளேனும் குட்டோமோ என்கின்றார் திருவாசகத்திலே. உணர்வாலே சிவபோதத்தினாலே அகிலவாதிகளும் தேகாத்மவாதி, கரணாத்மவாதி, ஏகாத்மவாதி, கணபங்கவாதி முதலிய பல தத்துவ சாஸ்திரவாதிகளும் பூதலயமாகின்ற மாயை முதல் என்பர் சிலர், பொறிபுலன் அடங்கும் இடமே பொருள் என்பர் சிலர், கரண முடிவென்பர் சிலர், குணம் போன இடம் என்பர் சில பேர், நாத வடிவென்பர் சிலர், விந்துமயம் என்பர் சிலர், நட்ட நடுவே இருந்த நாம் என்பர் சிலர், உருவம் என்பர் சிலர், கருதி நாடில் அருவம் என்பர் சிலர், பேதமற்ற உயிர்கெட்ட நிலையம் என்றிடுவர் சிலர், பேசின் அருள் என்பர் சில பேர், பின்னும் முன்னும் கெட்ட சூன்யம் என்பர் சில பேர், பெருவுமே மொழிவர். இவையால் பாதரசமாய் மனது சஞ்சலப்படுவதால் பரம சுகனிஷ்டை பெறுமோ பார்க்குமிடமெங்கும் ஒரு நீக்கமர நிறைகின்ற பரிபூர ஆனந்தமே என்பார் தாயுமானவர். சமயங்களும் அகப்புற சமயங்களும் அடைய ஆம் என அன்று என நின்ற அதை அடையக்கூடும் அடைய முடியாது என முறையிடும்படி நிற்பதான பொருளை அறிவிலேன் அறியும்படி இன்று அருள் புரிவாயே, அறிவிலியாகிய அடியேன் அறிந்து கொள்ளும்படி இன்று திருவருள் புரிவாயே. மகர கேதனமும் மகனமீன் துவஜமும் கொடியும் திகழ் செந்தமிழ் மலைய மாருதமும் புகழ்பெற்ற செந்தமிழின் மணம் வீசும் புதிய மலை தென்றல் காற்றையும் தேராக பல வெம் பரிமள சிலி முகமும் விருப்பத்தை விளைவிக்கும் பல நறுமணம் உள்ள மலர் பானங்களும் பல மஞ்சரி வெறி ஆடும் பலவித பூங்கொத்துக்களில் உள்ள தேனி பருகி விளையாடும் மதுகரா ஆரம் வண்டுகளின் வரிசையாகிய வில்லின் நாணையும் வி குஞ்சணியும் கர விசேஷமான மலர் கொத்துகள் பூட்டியுள்ள கையில் ஏந்தப்பட்ட மதுர கார்முகமும் இனிப்பு குணம் உள்ள கரும்பு வில்லும் கொண்ட பொற வந்தெழு மதனராஜனை வெந்து விழும்படி முனி காமப்போர் விளைக்கு எழுந்து வந்து மன்மதனை சாம்பலாகி விழும்படி கோபித்த பால முகிழ் விலோச்சனர், நெற்றியில் தோன்றி விளங்கும் கண்ணை உடையவர். அம் சிறு திங்களும் அழகிய சிறு பிறையையும் முது பகீரதையும் புனையும் சடைமுடியர், பழமையான கங்கை நதியையும் கூடியிருக்கின்ற ஜடாமகுடம் உடையவரான சிவபெருமானும் வேதமும் நின்று மனம் கமிழ் அபிராமி, வேதங்களாகிய சிலம்பு திகழும் நறுமணம் வீசும் திருவடிகளை உடைய அழகி, முக்குர நூபுர பங்கைய சங்கரி, ஒலிக்கும் நூபுரம் அணிந்த தாமரை போன்ற திருவடிகளை உடைய சங்கரி, கிரிகுமாரி திரியம்பகி தந்தருள் முருகனே, பர்வதகுமாரி முக்கண்ணியாகிய பார்வதி தேவியும் தந்தருடைய முருகனே, சுர குஞ்சரி ரஞ்சித பெருமாளே, தேவயானைக்கு இன்பம் தரும் பெருமாளே, அடையக்கூடும் அடைய முடியாது என முறையிடும்படி நிற்பதான பொருளை அறிவிலியாகிய அடியேன் அறிந்து கொள்ளும்படி என்று திருவருள் புரிவாயே. ஸ்ரீ சந்திரசேகர பாரதி மகாசுவாமிகள் ஒரு ரகசிய பொருளை விவரிக்கிறார். முன்னொரு காலத்தில் தேவர்களுக்காக தானுவிடமிருந்து சிவன் மரக்கட்டை எனும் இரு பொருள் உண்டாயிற்று. அபர்ணாவாகிய பார்வதியின் சேர்க்கையால் கொடி போன்ற இலையில்லாத எனும் இரண்டு பொருள்கள் உண்டான. எவர் பிறந்தாரோ அந்த விசாக நட்சத்திரத்திற்கு உரியவரும், விசாகம் என்றால் கிளை இல்லாதது என்று மற்றொரு பொருள், வள்ளி நாயகியால் தழுவ பெற்றவரும், வள்ளி என்றால் கொடி, அப்படிப்பட்ட சண்முகரை தியானிக்கிறேன். துளிர்க்காத கட்டையும் இலையில்லாத கொடியும் சேர்ந்து பெற்றெடுத்தது கிளையற்று இருப்பது நியாயமே. அதற்காக தேவர்கள் ஒரு கொடியை அதன் மேல் படரவிட்டார்கள். வேதம் நின்று மனம் கமிழ் அபிராமி. அபிராமி அந்தாதியிலே சுருதிகளின் பனையும் கொழுந்தும் பதிகொண்ட வேரும் அணையும் திரிபுரசுந்தரி எழுதாமறியின் ஒன்றும் மரும்பொருளே உரைகின்ற நின் திருக்கோயில் நான்மறையின் அடியோ முடியோ மறையின் பரிமளமே வேதப் பரிபுரையே அருமறைக்கு முன்னாய் நடு எங்குமாய் முடிவாய முதல்வி. இப்படியெல்லாம் அபிராமி அந்தாதியிலே பாடியிருக்கிறார்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.